Hi, welcome back to my channel. இன்னைக்கு எங்கள் ஏரியாவில் என்ன ஃப்ரெஷ் மீனுன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு வந்துட்டு அறு அறுபது நாள் கழிச்சு எடுத்துகிட்டு வர மீன் இது. அறுபது நாள் தடை உத்தரவு போட்டிருக்காங்க, இன்னும் முடிவடையலை.
எல்லாம் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பும் போது தான் மட்டும்தான் வருதுங்க.
அதுக்கு நடுவில் வந்து பக்கத்தில் காலாஞ்சின்னு சொல்லுவாங்க, அங்கே கிடைக்கிற மீன், கடலோர பகுதியில் கிடைக்கிற மீன் இது. இதெல்லாம் ரொம்ப டேஸ்டியான மீன். எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லி. இதுக்கு முன்னாடி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவோம், இப்போ அதிகபட்சமாக ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மீன் வந்து ரொம்ப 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 புது மீன், ஃப்ரெஷ்ஷான மீன். பார்க்கவே பாருங்க, நல்லா இருக்கும்.
இது வெலை மீன்கள், நாலு வெலை மீன். இது நவரை, எனக்கு பிடிச்ச மீன் நவரை. பாவம், நம்ம எப்பவுமே சாப்பிட்றவங்கள எழுப்ப மாட்டோம். பாருங்க, இவர் சாப்பிடும் போதே செத்து போயிருக்காரு. இவர் வாயில ஏதோ ஒரு மீன் வச்சிருக்காரு, சாப்பிடும் போதே போயிருக்காரு. பாவம். இனிமே இந்த மாதிரி பண்ணாதீங்க. மீன் பிடிக்கிறவங்க அவங்க சாப்பிட்ற வரைக்கும் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிடிங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஊடான் பொடி. இது வந்து ரெண்டு ஊடான். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். குழம்பு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். சும்மாவா சொன்னாங்க இந்த ஊடானோட பழமொழியை? வீட்டை வாசலை கூட விட்டு இந்த ப ஊடானை வாங்கி சாப்பிடணும்னு சும்மா சொல்லலை. ஏன்னா அதோட டேஸ்ட்டுக்காக தான் அப்படி சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆல் டைம் ஃபேவரட் சங்கரா. இது மொத்தம் இது மொத்த மீனுமே நூறுரூபா. உங்களுக்கு பரவாயில்லையான்னு பாருங்க. புயலுக்கு அப்புறம் அவங்க போட் எல்லாமே உடஞ்சி இப்போ கொண்டு வந்த மீன்ன்றதுனால காஸ்ட்லியாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் நூறுரூபா கொடுத்து இந்த மொத்த மீனை நூறுரூபான்னு வாங்கியிருந்தேன். நூறுரூபா பரவாயில்லையா இல்லையான்னு எனக்கு ஒரு வாட்டி சொல்லிடுங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் எறா எறா வந்துட்டு ஐம்பது ரூபா கொடுத்துருந்தாங்க. நூறுரூபா தான் சொன்னாங்க. எனக்கு பாதி போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாதி மட்டும்தான் வாங்கினேன். இது வந்து ஒரு கூறு. இந்த ஒரு கூறு வந்து ஐம்பது ரூபாய். இது ஓகேவான்னு பாருங்க. உங்களுக்கு இது வந்து போதுமான மீனா, உங்களுக்கு இது வந்து ப்ரைஸ் கம்மி தானா எங்களுக்கு, இல்லை எங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்குறாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் கடல்ல போறதுக்கான வாய்ப்பு எதுவும் கிடைக்கலன்றதுனால எங்களுக்கு இதுதான் மீன் கொடுத்துருந்தாங்க. பாருங்க, சூப்பராகவே இருக்கும். இற கடகடன்னு இது உரிச்சிடலாம். மீனுமே ஈஸியான மீன்கள். இதுதான் கொஞ்சம் கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மற்றபடி இந்த மீன்லாம் செம்ம டேஸ்ட். இந்த மீன் ஒரு வாட்டி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். பாய்.